Good morning friends. இன்றைக்கி வந்துட்டு சிகப்பு கவுனி அரிசியில் நம்ம புட்டு பண்ணலாம் வாங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து ஒயிட் கலரு டிஃபன் அரிசியில் வந்து எப்படி நான் புட்டு பண்ணணுன்னு ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் கீழே லிங்க் கொடுக்குறேன், அதில் போய் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் அரை கிலோ அளவுக்கு சிகப்பு கவுனி அரிசி புட்டு மாவு ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் வாங்கின மாவாக இருந்தாலும் நம்ம வீட்டிலே ரெடி பண்ண மாவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி சும்மா ஆவி கட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறமா அதில் ஒரு ரெண்டு சிட்டிகை சால்ட்டு சேர்த்துட்டு ஒரு முந்நூறு எம்எல் வாட்ரு வந்து சேர்க்கணும். முந்நூறு எம்எல் வாட்ரு வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து அது வந்து ஃபுல்லாக கிளறி எல்லா மாவுலேயும் ஈரம் படுற மாதிரி உதுத்து விட்டு உதுத்து விட்டு கிளறி விடணும். ஒரே அடி தண்ணி ஊற்றிடக்கூடாது. நான் வந்து ஒயிட்டை இதுலேயே வந்து நான் டிஃபன் அரிசி புட்டுலேயே வந்துட்டு உங்களுக்கு அது மாதிரி சொல்லியிருப்பேன் டீட்டெயிலாக. இப்போ வந்துட்டு நம்ம எல்லா மாவுலேயும் படுற மாதிரி கிளறிட்டு இந்த மாதிரி உதிரியாக தான் இருக்கணும். ஆனால் உங்களுக்கு இப்படி டைட் பிடிச்சி பார்த்தீங்க அப்படின்னா அது உதிரக்கூடாது. நல்லா உளுத்து விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து இட்லி பானை எப்படி நான் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு வைக்கணுன்றதையும் நான் ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு தான் நம்ம வந்து எதுவுமே வைக்கணும். காட்டன் கிளாத்து வந்துட்டு நல்லா ஈரம் பண்ணி டைட்டாக பிழிஞ்சிட்டு அது வந்து நம்ம போட்டுட்டு ஃபுல்லாக அந்த புட்டு மாவு சேர்த்துடலாம். ஹாஃப் கேஜின்றதுனால நான் ஒன் டைம்லேயே சேர்த்துட்றேன். நீங்கள் நிறைய மாவாக இருந்ததுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது வந்து டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும் உங்களுக்கு குக் ஆகிறதுக்கு. அடியில் நல்லா வாட்ரு விட்டுக்கோங்க. இப்போது ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து நம்ம எடுத்துடலாம். சாஃப்டாக குக் ஆகிருக்கும். அதில் வந்துட்டு உங்களுக்கு தேங்காவும் ஏலக்காய் பொடியும் மிக்ஸ் பண்ணி எடுத்து வைக்க போகிறேன் நான். நம்ம சூடோடையே ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா சர்க்கரை கூட்டி சாப்பிட்றவங்க சர்க்கரை கூட்டி சாப்பிடுவாங்க. நாட்டு சர்க்கரை வெல்லம் போட்டு சாப்பிட்றவங்களும் அதுக்கேற்ற மாதிரி போட்டு சாப்பிட்டுக்குவாங்க. தேங்காவும் வெல்லமும் மட்டும் நீங்கள் தேங்காவும் ஏலக்காய் பொடியும் மட்டும் போட்டு மிக்ஸ் பண்ணி சூடோட ஹாட் பாக்ஸில் ரெடி பண்ணிவிடுங்க. சின்ன வயசுலலாம் அம்மா வந்துட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி வாழைப்பழம் போட்டு நல்லா அந்த புட்டு வந்து பிசைஞ்சு உருண்டை உருட்டி தருவாங்க. சூப்பர்பாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லது இதெல்லாம் உடம்புக்கு. ஸ்டீமில் ரெடி பண்ண ஃபுட்டெல்லாம் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலான ஃபுட்டெல்லாம் கொடுத்து பழக்கம் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. Thank you for வாட்சிங். பாய்.